திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் பிளாக்ல சார் சன்சிட்டி என்ற ஒரு குடியிருப்பு இருக்கு சார். அதில் நானூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்குது. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பப்ளிக் வசிக்கிறாங்க. கடந்த மூணு நாளுக்கு முன்னால மின்சாரத்துறை வந்து இபியை கட் பண்ணிட்டு போயிட்டாங்க. குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம பொதுமக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. இந்த மின்சாரத்துறை இணைப்பு வந்து இபி சர்வீஸ் வந்து பஞ்சாயத்து பிரசிடண்ட் பேர்ல இருக்கு. பஞ்சாயத்து பிரசிடண்ட் கேட்டட் கமிட்டியில பஞ்சாயத்து பிரசிடண்ட் பேர்ல இருந்தா பஞ்சாயத்து தான் பணம் கட்டணும். பஞ்சாயத்து பணம் கட்டுற வரையும் வேடிக்கை பார்த்துட்டு பஞ்சாயத்து தலைவர் பதவி முடிஞ்ச பிறகு பொதுமக்களை துன்புறுத்தும் வகையில இந்த இபியை மின்சாரத்துறை கட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதனால சம்பந்தப்பட்ட துறையை நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு கோரிக்கை நிறைவேற்ற வரையும் எங்கள் போராட்டம் தொடரும். இந்த போராட்டம் வந்து முதல் கட்டமாக தான் நாங்கள் சாலை மறியலில் உட்காந்துருக்கோம். நாங்கள் இங்கிருந்து சாலை மறியல் நடைபயணமாக வந்து மாவட்ட ஆட்சியர் சந்தித்து கூட தயாராக இருக்கோம். எங்கள் கோரிக்கை நிறைவேற்றி பொதுமக்களுக்கு ஒரு தண்ணி வர ஏற்பாடு செய்யணும். அதெல்லாம் சம்பந்தப்பட்ட அதிகாரி வரும். நாங்கள் சாலை மறியலில் ஈடுபட்டோம். காவல்துறை எங்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்டுறாங்க, சம்பந்தப்பட்ட அதிகாரி வர வைக்கணும்னு. அதுக்காக நாங்கள் அவங்க ரெக்வஸ்ட் பண்ணதுனால நாங்கள் சன்சிட்டி கேட்லேயே இருக்கோம். சம்பந்தப்பட்ட அதிகாரி வரும் வரை நாங்கள் இங்கு நின்று கொண்டிருப்போம். அதிகாரி வரவில்லை என்றால் சாலை மறியல் மீண்டும் தொடரும் என்பது அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் சார்.
கமிட்டி மெம்பர்ஸ் இருக்காங்கங்க, அவங்க தான் அசோசியேஷன் நடத்துறது, அவங்க தான் அவங்க தான் இந்த இதை இதெல்லாம் பண்ணதே அவங்க தான். எப்போ பஞ்சாயத்து சேர்த்தாங்க எங்களுக்கு தெரியாது. சரி சார், ஒரு வீட்டுல ஒரு வாரத்துக்கு கரண்ட் பில்லு கட்டினா ஃபீஸ் கேரியர் பிடிங்கிட்டு போவாங்க. பதினேழு லட்சம் வர்ற வரைக்கும் இபி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அது சொல்லுங்க முதல்ல எங்களுக்கு. அது என்ன பண்ண இபி தான் ஃபுல் ஃபுல் தப்புங்க சார். சின்ன தண்ணி இல்ல சார், தண்ணி இல்ல. இபி காரங்க பதினேழு லட்சம் கட்டணுமா புடிங்கிட்டு போயிட்டாங்க. இபி காரங்க பதினேழு லட்சம் முடியிற வரைக்கும் ஆகிற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க எங்களுக்கு தெரியாது. பஞ்சாயத்து சேர்த்தது எங்களுக்கு தெரியாது. இப்ப நீ வீட்டுல ஃபீஸ் கட்டாட்டா, நம்ம காசு கட்டாட்டா ஒரு வாரத்துல வந்து ஃபீஸ் கேரியர் புடுங்குற இல்ல. அந்த மாதிரி இருக்கும்போது பதினேழு லட்சம் வர்ற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இபி என்ன பண்ணிட்டு இருந்தது? அது முதல் தெரியணும் எங்களுக்கு.
உள்ள வந்து ஆறுநூறு வீடு இருக்கு, ஓகேவா? இது என்ன பண்ணிருக்காங்க, அசோசியேஷன் தான் நடத்திட்டு இருக்கு இது வரைக்கும். பட் இது வரைக்கும் வந்து கரண்ட் பில் எல்லாம் அசோசியேஷன் தான் கட்டிட்டு இருந்தாங்க. நாங்க மெயின்டெனன்ஸ் நாங்க மெயின்டெனன்ஸ் கட்டி நாங்க பார்த்துன்னு இருந்தோம். இப்போ சடனா இந்த கமிட்டி மெம்பர் என்ன பண்ணாங்க, எப்போ ஆச்சு என்ன எனக்கு தெரியாது. திடீர்னு பார்த்தா இப்போ பஞ்சாயத்து பேர்ல இருக்கு. என்னது கரண்ட் கனெக்ஷன், தண்ணிக்கு வர கரண்ட் கனெக்ஷன். ஸோ அது வந்து பஞ்சாயத்து பேர்ல கட்டுறதுனால இவங்க கட்டாம விட்டுருக்காங்க. இது யாருமே யாருக்குமே சொல்லலை, எதுவுமே டிரான்ஸ்பரன்சி இல்லை. இப்போ கமிட்டி மெம்பர்ஸ் இருக்கிற கமிட்டி மெம்பர்ஸ் எதுவுமே டிரான்ஸ்பரன்சி இல்லாம எதுவுமே எல்லாமே மூடி வச்சுட்டாங்க. இப்போ திடீர்னு வந்து கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க. இப்போதான் தெரியுது ரெண்டு வருஷமா கரண்ட் பில் பெண்டிங்ல இருக்குன்ட்டு. அது வந்து கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் பெண்டிங்ல இருக்கு. ஸோ இப்போ கட் பண்ணதுனால எங்களுக்கு தண்ணி இல்லை. இதுல எங்க தப்பு எதுவுமே இல்லை. இப்போ பதில் சொல்ல வேண்டியது இந்த கமிட்டி மெம்பரும் அப்புறம் இபி காரங்க அப்புறம் பிடிஓ ஆஃபீஸ், இந்த மூணு பேர்கிட்ட இருந்து எங்களுக்கு ஆன்சர்ஸ் வேணும். ஸோ எவ்வளோ சீக்கிரமா வருவாங்களோ அது அது வரைக்கும் இந்த போராட்டம் போயின்னு தான் இருக்கும். அவ்வளோ.
சன்சிட்டி குடியிருப்புல இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இந்த குடியிருப்பு ரன் ஆகிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் புதுமேடு திட்டத்தில் இபி கனெக்ஷனில் தான் எங்களுக்கு எல்லாருக்கும் குடி தண்ணி வந்து குடிநீர் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. இப்போ நடுவில் அசோசியேஷன் வந்தாங்க. அசோசியேஷன் நல்லா நடத்திட்டு இருந்தாங்க. திடீர்னு பஞ்சாயத்துல இருந்து நாங்கள் பஞ்சாயத்து கனெக்ஷன் கொடுக்குறோம், நாங்கள் பஞ்சாயத்துல இருந்து தண்ணி தரோம். நாங்கள் கொடுத்துட்டு ஒரு ஆறு மாசம் ஏழு மாசத்துல எங்களுக்கே தெரியல, நாங்கள் கொடுத்தது தப்பு, அதனால நாங்கள் திருப்பி எடுத்துக்கிறோம். நாங்கள் அது அப்போ கூட எடுக்காம கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் விட்டுட்டு இப்போ வந்து பஞ்சாயத்து தண்ணியை கட் பண்ணி மூணு நாளாக தண்ணி இல்லாமல் உள்ள இருக்கோம். உள்ள இருக்கிற முந்நூறு குடும்பம் இருக்காங்க. உள்ள முந்நூறு வீடு இருக்கு, முந்நூறு குடும்பமும் இங்க இருக்கிறோம். எங்களுக்கு யாருக்குமே சுத்தமா தண்ணி இல்லை. இதுல வந்து என்னன்னா யாரோட வேலை? பஞ்சாயத்து பேர்ல இருந்தா பஞ்சாயத்து தான் கட்டணும்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனா வந்து பஞ்சாயத்து இப்ப என்ன சொல்றது, நான் கட்ட முடியாதுன்றாங்க. உள்ள இருக்கிற அசோசியேஷன் நடத்துறவங்க என்ன சொல்றான், பஞ்சாயத்து தான் கட்டணுன்றான். இதுல வந்து பஞ்சாயத்து இபி பிடிஓக்கு நடுவுல நாங்க எல்லாரும் இங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் தண்ணி இல்லாம. எங்களுக்கு கிட்டத்தட்ட மூணு நாளா தண்ணி இல்லை சார். சுத்தமா ஒரு சொட்டு கூட இன்னைக்கு சுத்தமா தண்ணி இல்லைன்றதால தான் எல்லாரும் வெளியில வந்து நிக்கிறோம். இதுல இதுல என்ன சொல்றது, யாருக்கிட்ட நாங்க போய் நின்னாலும் பிடிஓ கிட்ட போனா என்ன சொல்றாங்க, நீங்க இப்ப இபிக்கு போங்கன்றாங்க. இபி கிட்ட போனா நீ போய் உங்க அசோசியேஷனுக்கு கேளுன்றாங்க. அசோசியேஷனுக்கு போனா எங்க கேஸ் போடுங்கன்னா நான் கோர்ட்ல கேஸ் கோர்ட்ல கேஸ் போட்டா ஜலஜீவன் மிஷின்னு ஒண்ணு வருது. அது போட்டு தான் பஞ்சாயத்து இருக்கு. எங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த மிஷின்ல ஒண்ணுமே கிடையாது. கேட்டட் கம்யூனிட்டி டவுன்ஷிப். ஆனா தண்ணின்னு ஒண்ணு இருந்தது. அந்த தண்ணின்றதை சுத்தமா இப்ப புடுங்கி விட்டுட்டு தண்ணி இல்லாம எல்லாரையும் அவஸ்தைப்பட வைக்கிறாங்க. இதுல யாரோட தப்புன்றது எங்களுக்கு புரியல. இபி கார்டு பஞ்சாயத்து பேர்ல தெளிவா இருக்கு எங்களுக்கு. ஏன் பஞ்சாயத்துல இருந்து கட் பண்ணாங்க? இதுதான் எங்களோட கோரிக்கையா இருக்கு. என் பேர் செலஸ்டின்.